அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் மிகப்பெரிய இனப்படுகொலையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மேற்கு கரையிலும் தன்னுடைய கொடூரமான இன அழிப்பை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் மேற்கு கரையில் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் இடையே மிக கடுமையான சண்டை இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாக்கள் மீண்டும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். ரஷ்யா ஈரான் உறவில் மீண்டும் ஒரு மைல்கல் எட்டப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே காசாவில் மிக பெரும் படுகொலையை செய்திருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோழைத்தனமான இராணுவம், நாங்கள் கோழைத்தனமான இராணுவம் என்று அடிக்கடி இஸ்ரேல் இராணுவத்தை விழித்துக் கொள்வதனுடைய கருத்து, நேருக்கு நேர் பாலஸ்தீன போராளிகளுடன் ஆயுததாரிகளுடன் மோதி ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் குழந்தைகளையும் பெண்களையும் நோயாளிகளையும் மருத்துவமனையில் தஞ்சம் புகுந்தவர்களையும் என 40,000க்கு மேற்பட்டவர்களை கொன்றொழித்து நிராயுதபாணிகளாக ஆயுதங்கள் அற்றவர்கள் மீது தன்னுடைய இராணுவ பலத்தை காட்டக்கூடிய இராணுவம் என்றபடியால் தான் இஸ்ரேல் இராணுவத்தை கோழைத்தனமான இராணுவம் என்று கொள்கின்றோம். அப்படியான கோழைத்தனமான இராணுவம் காசாவிலிருந்து மேற்கு கரையில் தன்னுடைய அடாவடித்தனத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஜெனின் பிரதேசத்தில் இஸ்ரேலிய துருப்புக்களுக்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையில் அங்கு பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் இருக்கின்றார்கள், கமாசினுடைய போராளிகள் இருக்கின்றார்கள், ஜெனின் படையணி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன போராளிகளுடன் மிக கடுமையான மோதலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. 2 தினங்களுக்குள் மேற்கு கரையில் நாங்கள் எங்களுடைய நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவோம், அங்கு இருக்கக்கூடிய ஆயுததாரிகளை நாங்கள் அழித்து விடுவோம் என்று சொல்லி மேற்கு கரையில் நடவடிக்கை ஆரம்பித்தவர்கள் இன்று 5வது நாளாக அங்கு சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் இங்கே மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இவ்வாறு காசாவுக்குள் 2 வார கால பகுதிக்குள் அல்லது ஒரு மாதத்துக்குள் நாங்கள் முற்றாக கமாஸை அழித்து காசாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவோம் என்று சென்றவர்கள் இன்று ஒரு வருடத்தை எட்டியும் அங்கு ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல மேற்கு கரையில் சில நாட்களுக்கு, ஒரு சில நாட்களுக்கு எங்களுடைய நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு முடிக்கப்படும் என தெரிவித்தார்கள். ஆனால் இன்று 5வது நாளும் அங்கு சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல இடங்களில் இஸ்ரேலிய படையினருக்கு எதிராக தாக்குதல்களை அங்கு மேற்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக மேற்கு கரையில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஒரு புல்டோசர் ஒன்று, ஏனெனில் அங்கு செல்லக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம் தாங்கள் சென்று வந்த பின்னர் பொதுமக்கள் பயன்படுத்த முடியாதவாறு அங்கு இருக்கக்கூடிய தெருக்களை டோசர் கொன்று கிளறி, அந்த தார் தெருக்களை எல்லாம் டோசர் மூலம் புல்டோசர் மூலம் கிளறி உடைத்து பயன்படுத்த முடியாதவாறு நாசப்படுத்தி கொண்டே வருகின்றார்கள். அவ்வாறு சென்ற இஸ்ரேல் இராணுவத்தினுடைய புல்டோசர் ஒன்று தொலைவில் இருந்து ஏவப்பட்ட ஒரு ஆயுதத்தின் மூலம் வெடித்து சிதறக்கூடிய காட்சிகளையும் நேற்று அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருந்தார்கள். அங்கு மேற்கு கரையிலும் மிக கடுமையான எதிர்ப்பு இஸ்ரேல் இராணுவத்துக்கு பதிவாக இருக்கின்றது. பாலஸ்தீன இயக்கத்தின் ஜெனின் படையணி மற்றும் பல்வேறுபட்ட படையணியின் முக்கிய தளபதிகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயமும் உண்மையில் வெளியாக இருக்கின்றது. இருந்த போதிலும் எதிர்பார்த்ததை விட மேற்கு கரையிலும் இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிரான எதிர்ப்புகள் அங்கு பதிவாக இருக்கின்றன. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் நேற்று 2 குண்டு வெடிப்பு சம்பவங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக பதிவாக இருக்கின்றன. குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தில் பெத்தலகேமுக்கு தெற்கே ஒரு பெட்ரோல் நிலையத்திலும் சட்டவிரோத இஸ்ரேலிய குடியேற்றங்களுக்கு நடுவில் இன்னும் ஒரு குண்டுவெடிப்பும் நடைபெற்றிருக்கின்றது. இதை யார் செய்தார்கள் என்ற விவரங்கள் தெரியாத சூழ்நிலையில் இந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களினால் கணிசமான சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் கமாஸ் அமைப்பினர் மேற்கு கரையிலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்கு எதிராக மக்கள் தாக்குதலை நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்று இந்த தாக்குதலுக்கு தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். மேற்கு கரையில் மிக கடுமையான மோதல் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 5வது நாள் மேற்கு கரையிலும் அங்கு பாலஸ்தீன போராளிகளுடன் மோத முடியாத கட்டத்திலே இஸ்ரேல் இராணுவம் காசாவில் நடத்தியதைப் போல அப்பாவி பாலஸ்தீனர்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொள்வது, அவர்களுடைய வீடுகளை உடைத்தெறிவது, புல்டோசர்கள் கொண்டு தெருக்களை நாசப்படுத்துவது, அது மட்டுமல்ல தெருவில் நிற்கக்கூடிய பாலஸ்தீன இளைஞர்களை எல்லாம் கைது செய்து இவர்களெல்லாம் ஆயுததாரிகள், கமாஸை சேர்ந்தவர்கள், இஸ்லாமிய ஜிகாத்தை சேர்ந்தவர்கள், ஜெனின் படையணியை சேர்ந்தவர்கள் என ஒரு 24 பேரை கைது செய்து தன்னுடைய வழக்கமான தான் தோன்றித்தனமான நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதனால் மேற்கு கரையிலும் பாலஸ்தீனர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கைது சுற்றி வளைப்புகள், சிறைக்கு அனுப்பப்படக்கூடிய அபாயம் இந்த நடவடிக்கை மூலம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதுதான் துயரமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் தொடர்ச்சியாக போர் நீடித்து வரும் சூழ்நிலை ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம். ஜாக்கியா ஷின்வார் கமாசினுடைய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அங்கு மீண்டும் போராளிகள் ஒருங்கிணைந்திருக்கின்றார்கள். கமாஸ் அமைப்பு மட்டுமல்ல, இஸ்லாமிய ஜிகாத், அல் அக்ஷா படையணி, முஜாஹிதீன்கள் என அங்கே இருக்கக்கூடிய ஏறக்குறைய 15,000க்கும் மேற்பட்ட போராளிகள் மீண்டும் ஒருங்கிணைந்து இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக மிக கடுமையான தாக்குதலை நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். வடக்கு காசா, கான்யூனிஸ் பிரதேசம் அனைத்து பகுதிகளிலும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக ஆக்கிரமிப்பை முறியடிக்கும் தாக்குதல்கள் இடம்பெற்று வரும் சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்தில் இருந்து விடுமுறையில் சென்றவர்கள் இருப்பார்கள். பல மாதங்கள் இராணுவத்தில் கடமை புரிந்த பின்னர் அவர்கள் சில குறிப்பிட்ட நாட்கள் அல்லது வாரங்கள் தங்களுடைய வீடுகளில் சென்று குடும்பத்தினருடன் விடுமுறையை கழிக்க முடியும். அவர் காசா போர்முனையிலிருந்து விடுமுறையில் சென்ற இராணுவத்தினர் மீண்டும் போர்க்களத்திற்கு வருவதற்கு மறுப்பு வெளியிட்டிருக்கிறார்கள் அல்லது போர்க்களம் செல்ல மறுக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. பலர் உத்தியோகபூர்வமாகவே தங்களுடைய இராணுவ சேவையை விட்டே விலகிச் செல்ல இருக்கின்றோம் என. ஏனெனில் காசாவில் ஒரு நீண்ட போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 2 வாரங்கள், 2 மாதங்கள், 3 மாதங்களில் முடிவடையும் என்று சொன்ன போர் ஏறக்குறைய ஒரு வருடம் நெருங்குகின்றது. அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பித்த போர் இன்னும் ஒரு மாதம் கடந்து விட்டால் ஒரு வருடம் 365 நாட்களை நெருங்கி கொண்டிருக்கின்றது. அங்கிருக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மிகப்பெரிய அளவில் களைப்படைந்திருக்கின்றார்கள். அவர்களினால் சொல்லும்படியான வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. பணைய கைதிகளையும் மீட்க முடியவில்லை. கமாசினுடைய எதிர்த்தாக்குதல் திறனையும் முறியடிக்க முடியவில்லை. தொடர்ந்தும் கமாஸ் பல பிரதேசங்களில் இருந்தவர்கள் எங்கிருந்து வருகின்றார்கள் என்று தெரியாது சுற்றி வளைத்து தாக்குகின்றார்கள். உடைந்த கட்டிடங்களில் இருந்து ஸ்னைப்பர் தாக்குதலை நடத்துகின்றார்கள். கன்னிவெடி தாக்குதலில் இஸ்ரேலிய டேங்கிகள் சிதறடிக்கப்படுகின்றன. திடீர் துப்பாக்கிச் சூட்டில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்படுகின்றார்கள். இவ்வாறு ஒரு மிகப்பெரிய பொறியில் சிக்கியதைப் போல காசாவுக்குள் இஸ்ரேல் இராணுவத்தினர் சிக்கலை சந்தித்து வரும் சூழ்நிலையில்தான் போருக்கு செல்ல அவர்கள் மறுப்பதாகவும், போருக்கு செல்ல மறுப்பவர்களுக்கு எதிராக மிக கடுமையாக தாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்குவோம் என இஸ்ரேலிய இராணுவ உயர்மட்டமும் நெதன்யாகுவினுடைய பிரதமர் அலுவலகமும் மிரட்டி வருவதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஆனால் போர்க்களத்தில் ஒருவரை மிரட்டி கட்டாயப்படுத்தி இராணுவ சேவைக்கு அனுப்பும் போது அவர் உயரிய நோக்கத்துடன் அல்லது தன்னை அர்ப்பணித்து போரிடுவார் என்பதை நாங்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. தங்களுடைய நாட்டை காக்க வேண்டும், தங்களுடைய இனத்தை பாலஸ்தீனத்தை காக்க வேண்டும், தங்களுடைய மண்ணை ஆக்கிரமிப்பிலிருந்து அகற்ற வேண்டும் என போராடும் போராளிகளுக்கும் கட்டாயப்படுத்தி கூலிக்காக அங்கே நீங்கள் சென்றே ஆக வேண்டும் என அனுப்பப்படும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் இடையில் ஒரு மோதல் நடைபெறுகின்ற போது நிச்சயமாக அங்கு யாருடைய வலிமை, யாருடைய மன வலிமை அதிகமாக இருக்கும் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்கலாம். அந்த ஒரு காரணத்தினால்தான் இத்தனை ஆயிரம் தொழில்நுட்ப வசதிகள், அமெரிக்காவினுடைய முழுமையான ஆயுத பங்களிப்பு, உளவு தகவல்கள் இருந்தும் கூட காசாவில் கமாஸை இஸ்ரேல் இராணுவத்தினரால் வெற்றி கொள்ள முடியவில்லையோ என்று நாங்கள் நினைக்கின்றோம். அவ்வாறு இப்போ ஒரு மிகப்பெரிய சிக்கல் இஸ்ரேலுக்குள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் உடைய பாதுகாப்புத்துறை சார்ந்த ஒரு ஆய்வு நிறுவனமும் இஸ்ரேலிய பத்திரிகை, முக்கியமான பத்திரிகை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலும் நடத்திய ஒரு கருத்து கணிப்பில் 58% இஸ்ரேலிய இராணுவத்தினர் தலைமை தளபதி மீது தங்களுக்கு எந்த விதமான ஒரு நம்பிக்கையும் இல்லை எனவும் அவர் அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலுக்குள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார், காசாவில் நடைபெறக்கூடிய உண்மையான இழப்புகளை மறைத்து கொண்டிருக்கின்றார்கள், குறிப்பாக இஸ்ரேல் மக்களுக்கும் சர்வதேசத்திற்கும் சொல்லப்படும் விடயங்கள் இங்கு இல்லை, நிலைமை மிகவும் மோசமாக இருக்கின்றது, காசாவில் சிக்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினர் தினமும் உயிரிழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள், எனவே இந்த இராணுவ தளபதியால் நமக்கு ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ள தர முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு இல்லை என 58% இராணுவத்தினர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதில் 49.5 ஏறக்குறைய 50% அரைவாசிக்கு மேற்பட்டவர்கள் உடனடியாக இராணுவ தளபதியை மாற்ற வேண்டும் அல்லது இராணுவ தளபதியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கையும் விடுத்திருக்கின்றார்கள். அப்படியானால் இராணுவ தளபதி என்னுடைய வழிநடத்தலை ஏற்றுக்கொள்வதற்கே அங்கு களமுனையில் இருக்கும் படை வீரர்கள் தயாராக இல்லை என கூறியிருப்பது அல் ஜசீரா கிடையாது, டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு நிறுவனம் செய்து வரக்கூடிய ஆய்வில் தான் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய செய்தி குறிப்புகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஹமாஸ் அமைப்பினர், இஸ்லாமிய ஜிகாத் போன்றவர்களினுடைய உயிரிழப்புகளையும் காசாவில் நடைபெறக்கூடிய உயிரிழப்புகளையும் கூறுபவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தினருடைய உயிரிழப்புகளை, காயப்படுத்தல்களை கூட உத்தியோகமாக அறிவிப்பதில்லை என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எவ்வளவு பெரிய தாக்குதல் நடைபெற்றாலும் கூட 1-2 இஸ்ரேல் இராணுவத்தினர் தான் உயிரிழந்திருக்கின்றார் என்ற வகையில் ஒரு செய்தி குறிப்புகளை தான் அவர்கள் வெளியிடுகின்றார்கள். இது முழுக்க முழுக்க பொய் என்பதை தெரிந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்தினரே இராணுவ தளபதிக்கு எதிராக மிகப்பெரிய அளவான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலிய அரசாங்கத்துக்குள் உட்கட்சி பூசல் வெடித்துள்ளது என்பதை நாங்கள் நேற்று தெரிவித்திருந்தோம். இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கெலண்டுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது பணைய கைதிகளின் விடுதலையை நாங்கள் செய்ய வேண்டுமாக இருந்தால் ஹமாஸினுடைய நிபந்தனைகள் சிலவற்றை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நாங்கள் விடாப்பிடியாக இஸ்ரேல் ஹமாஸினுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் பணைய கைதிகளை உயிரோடு கொண்டு வர முடியாது. நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகள் பணைய கைதிகளின் உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தி இருப்பதாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் கெலண்ட் தற்போது பகிரங்கமாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதாவது இஸ்ரேல் இராணுவத்தினூடாக நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம், இராணுவ நடவடிக்கைகள் மூலம் கோஸ்டேச்சஸ் பணைய கைதிகளை மீட்டு வந்து விடுவோம், கமாஸை இல்லாமல் செய்து விடுவோம் என்று வீராப்பாக பேசிய பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டுக்கு தற்போது போர்க்களத்தின் நிலைமை தெளிவாக புரிந்திருக்கின்றது. ஏனெனில் பெஞ்சமின் நெதன்யாகுவை விட இராணுவ தரப்புடன் நேரடியாக தொடர்பில் இருப்பவர் பாதுகாப்பு அமைச்சர். அவர் நிலைமையை நன்கு உணர்ந்திருக்கின்றார். ஒரு புறத்தில் கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல், ஈராக் எதிர்ப்பு இயக்கத்தின் தாக்குதல், கவுதிகளின் தாக்குதல், இவற்றுக்கு மத்தியில் கமாசினுடைய தாக்குதல்களையே முறியடிக்க முடியாத நிலையில் ஒரு ஒப்பந்தத்தை செய்து பணைய கைதிகளை மீட்க முடியும், இராணுவ நடவடிக்கை மூலம் மீட்க முடியாது என்ற கருத்திற்கு அவர் தற்போது வந்திருக்கின்றார் என்பதை கெலண்டினுடைய பேட்டிகளில், பேச்சுக்களில் தற்போது தெளிவாக பார்க்க முடிகின்றது. கெலண்ட் உண்மைகளை தற்போது களமுனை யதார்த்தத்தை உணர்ந்திருக்கும் சூழ்நிலையில் நெதன்யாகு தன்னுடைய சொந்த அரசியல் நலனுக்காக, சொந்த கதிரையை காப்பாற்றுவதற்காக அந்த பணைய கைதிகளை கூட பலியிடுவதற்கு தயாராகிவிட்டார் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. ஏன்னா இஸ்ரேல் முழுவதும் இவ்வளவு போராட்டங்கள் நடைபெற்ற போதும் கூட நெதன்யாகு காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் மீது எவ்வாறு அக்கறையற்று அந்த மக்களை கொன்று குவிக்கிறாரோ அதே போன்று பணைய கைதிகளின் உயிர்கள் மீதும் அவருக்கு துளியளவும் கரிசனை இல்லை என்பதை அவருடைய நடவடிக்கைகள் மூலம் திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதை கெலண்ட் வெட்ட வெளிச்சமாக தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய அமைச்சர்களுக்கிடையிலேயே ஒரு மிகப்பெரிய போர் பிளவு ஏற்பட்டிருக்கின்றது.
அடுத்து ஹிஸ்புல்லா நேற்றைய தினத்திலும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். லெபனானிலிருந்து 40க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள் வடக்கு இஸ்ரேலின் பல்வேறுபட்ட இராணுவ நிலைகள், காவலரண்கள், உளவு மையங்கள் மீது ஏவப்பட்டிருக்கின்றன. இதில் பல ஏவுகணைகளை அயன்டோம்கள் இடைமறித்தாலும் அதனை கடந்தும் பல ஏவுகணைகள் உள்ளே விழுந்து வெடித்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்தும் ஆக்கிரமிப்பு அட்டூழியங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இதற்கு நிச்சயமாக பதிலடி கொடுக்கப்படும் என ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா நேற்று முன்தினம் அறிவித்திருந்தார். அந்த நிலையில் ஹிஸ்புல்லா நேற்று நடத்திய தாக்குதல்கள் மேற்கு கரையில் இஸ்ரேல் இராணுவம் நடத்தும் ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஒரு பதிலடியாக இருக்கலாமா என்ற கேள்விகளும் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஹிஸ்புல்லாவினுடைய நெருக்கடி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருப்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவில் இருந்து அதிநவீன ஆயுதங்களுடன் ஈரானுக்கு மீண்டும் ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய சரக்கு விமானம் வந்திருக்கின்றது. குறிப்பாக அவிகோன் விமானம், ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய கார்கோ சரக்கு விமானம் ஈரானுக்கு செல்வதற்கு எதிராக ஒரு பொருளாதார தடையை அமெரிக்கா விதித்திருந்தார்கள். ஈரானுக்கு இந்த விமானங்களை கொண்டு செல்லக்கூடாது, இந்த விமானங்களின் ஊடாக எந்த ஒரு பரிமாற்றத்தையும் ஈரானுக்கு மேற்கொள்ளக்கூடாது என அமெரிக்கா ஆயுத போக்குவரத்தை நிறுத்தும் நோக்கில் ஒரு எச்சரிக்கையை பொருளாதார தடையை விதித்திருந்தார்கள். ஆனால் அமெரிக்காவின் பொருளாதார தடையை ஈரானும் மதிப்பதில்லை, ரஷ்யாவும் மதிப்பதில்லை என்பதை நாங்கள் பல தடவைகள் பார்த்திருக்கின்றோம். இவர்கள் தங்களுக்கு தாங்களே பொருளாதார தடையை அறிவித்து விட்டோம், ரஷ்யாவினுடைய விமானங்கள் ஈரானுக்கு செல்லாது, ஈரானுடைய காமிக்ஸ் ட்ரோன்களை ஈரான் ரஷ்யாவுக்கு அனுப்ப மாட்டார்கள் என்று வெறும் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்களே ஒழிய, இவர்கள் தடைக்கு மேல் தடைகளை ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் விதித்திருப்பதால் இவர்கள் இதற்கு மேல் என்ன தடையை விதிக்கப் போகின்றார்கள் என்பதை போலத்தான் ரஷ்யாவினுடைய செயற்பாடாக இருக்கலாம், ஈரானுடைய செயற்பாடாக இருக்கலாம் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் அதிநவீன இராணுவ தளபாடங்களுடன் நேற்றைய தினம் ஈரானுடைய தலைநகர் டெஹ்ரானில் ரஷ்யாவினுடைய சரக்கு விமானங்கள் சென்றடைந்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஈரான் முறை இஸ்ரேலின் மீது ஒரு அவசரமான ஒரு தாக்குதலை நடத்தி அதை தோல்வியடைந்த தாக்குதலாக மாற்றாமல் மிகவும் துல்லியமாக திட்டமிட்ட ஒரு தாக்குதலை நடத்தும் நோக்கில் மிகப்பெரிய ஒரு போருக்கு ஏற்ற அல்லது போருக்கு தேவையான நீண்டகால போருக்கு தேவையான ஆயுதங்களை தன்னுடைய ஆயுத களஞ்சியத்தில் தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ரஷ்யாவில் இருந்து அதிகளவான ஆயுதங்கள் ஈரானுக்கு வந்து கொண்டிருக்கின்றன என்பது இதைத்தான் தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்கு 50,000 டன் இராணுவ உதவியை வழங்கும் அமெரிக்கா காசாவில் இனப்படுகொலைக்கு மிக முக்கியமான பங்காளி என கியூபா அரசு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் காசா போரை ஒரு போர் நிறுத்தம் மூலம் நாங்கள் தீர்ப்பதற்கு விரும்புகின்றோம் என அமெரிக்கா கூறிய கருத்துக்களுக்கு கியூபாவினுடைய அரசு தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிலிருப்பில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். 50,000 டன்களுக்கு மேற்பட்ட குண்டுகளையும் ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் தாக்குதல் விமானங்களையும் இஸ்ரேலுக்கு வழங்கியவர்கள் நீங்கள். காசாவில் கொல்லப்படும் ஒவ்வொரு பாலஸ்தீன மக்கள் மீதும் அமெரிக்காவின் கைகள் அங்கு படிந்திருக்கின்றன. அமெரிக்கா கொடுத்த ஆயுதங்கள் அங்கு பங்கு வகித்திருக்கின்றன. இந்த நிலையில் இனப்படுகொலையில் பங்காளிகளாக இருப்பவர்கள் எவ்வாறு மத்தியஸ்தர்களாக இருக்க முடியும் என்ற ஒரு கேள்வி கியூபா நாட்டிலிருந்து அமெரிக்காவை நோக்கி எழுப்பப்பட்டிருக்கின்றது. இது நியாயமான ஒரு கேள்விதான். ஒரு கொலைகாரனுக்கு கத்தியை கொடுப்பவன் எவ்வாறு அந்த கொலைகாரன் கொல்லப்படும் தரப்புடன் ஒரு சமாதானம் பேசும்போது மத்தியஸ்தராக சென்று அமர முடியும்? இதுதான் மிகப்பெரிய கேள்வி. இது கத்தார், எகிப்து போன்ற நாடுகள் இந்த கேள்வியை அமெரிக்காவை நோக்கி, ஐரோப்பிய ஒன்றியத்தை நோக்கி எப்போது கேட்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.